திமுகவிற்கு மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி உதவி செய்து வருவதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் உள்ள எண்பது அடி சாலையில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலையை ஆதரித்து அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய டிடிவி தினகரன், முதலமைச்சர் ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் யார் பிரதமர் வேட்பாளர் என்று சொல்ல முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு பயம் என்று விமர்சித்த அவர், திமுகவிற்கு மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி உதவி செய்து வருவதாக தெரிவித்தார்.
நாங்கள் தான் அம்மாவின் உண்மையான கட்சி, எங்களிடம்தான் புரட்சி தலைவர் தந்த சின்னம் இருக்கிறது என்று தம்பட்டம் அடிக்கின்ற சேலத்து சிங்கம் எடப்பாடி பழனிசாமி ஏன் போட்டியிடவில்லை? அவர்கள் இந்த தேர்தலில வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அவர்கள் யாரை பிரதமராக சொல்லி ஓட்டு கேட்க இருக்கிறார்கள்? அவர்கள் இந்த தேர்தலில போட்டியிடுவதற்கு காரணமே திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு பயந்து கொண்டு, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வார்த்தைகள் சொல்வதென்றால் கள்ள கூட்டணி அமைத்திருக்கிறார்கள்.